பாட்டி, நீங்க வருத்தப்படாதீங்க ப்ளீஸ். அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சாரி பாட்டி.
இனிமே இந்த மாதிரிலாம் நிறைய கேட்பேன் போல இருக்கு.
பாட்டி, என்ன பாட்டி இப்படி பேசுறீங்க?
நீ போம்மா, நீ போ.
சாரி பாட்டி.
அவன் பேசுனதுக்கு நீ என்னம்மா பண்ணுவ? பாரு, குழந்தை அழறா, நீ போய் என்னன்னு பாரு. போம்மா.
ஜெனி, ஏமா நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ம், இல்ல ஆண்டி, டின்னருக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
நான் வந்து பண்ணிருப்பேன்ல. சரி, பாட்டி என்ன பண்றாங்க?
பாட்டி ரூம்ல இருக்காங்க.
ஓ, மதியானம் சாப்பிட்டாங்களா?
ஆ, சாப்பிட்டாங்க.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆண்டி.
ம், என்னம்மா?
சின்ன பிரச்சனை.
என்ன?
சாயங்காலம் செடியும் ஆபீஸ்ல இருந்து வரும்போதே டென்ஷனா தான் வந்தான்.
என்ன டென்ஷன்?
ஏதோ ஆபீஸ்ல டென்ஷன். ஆனா இப்ப அது விஷயம் இல்ல ஆண்டி. செழியன் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பாட்டி வந்தாங்க. அப்போ அதுக்கப்புறம்
ஒழுங்கா பஸ்ல போயிட்டு இருந்தவள ஆட்டோல கூட்டிட்டு போய் பழக்கியாச்சு. இப்போ இவங்களுக்கு முடியலன்னதும் என்ன போக சொல்றாங்க.
அதுக்கு இல்லடா.
பின்ன எப்படி பாட்டி? சும்மா அதை பண்ணி இதை பண்ணி ஏன் உயிர் எடுக்காதீங்க பாட்டி.